ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு குன்னத்தூர் ரோட்டில் கிரே நகருக்கு நியர்பையில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. பண்ணை நிலம் இது. இது மொத்தம் இருபத்தஞ்சு சென்ட்டாக பிரிச்சிருக்காங்க. மினிமம் பிளாட் சைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சென்ட்லேருந்து மேக்ஸிமம் ஒரு ஏக்கர் வரைக்கும் உங்களுக்கு அலாட் பண்ணி தராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். இங்கே இப்போ சென்ட் வந்து என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ரெண்டே கால் லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.